வணக்கம் நண்பர்களே, ஆடியோ நாவல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஜெயலட்சுமி கார்த்திக். நம்ம சேனல்ல வர வீடியோவை லைக் பண்ணி மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை தட்ட மறந்துடாதீங்க. முடிவா சொல்லு கந்தா, அப்புறம் எனக்கு கோபம் வந்துடும் என்று முகத்தை முழு நீளத்துக்கு தூக்கி கொண்டாள் வஞ்சி. வஞ்சி, நான் சொல்றது உனக்கு ஏன் புள்ள புரியல? இப்பதான் மூப்பர் நம்ம இடம் மாற சொல்லியிருக்காரு. வேலை தலைக்கு மேல கிடக்கு. இதுல நீ வேற இப்படி பேசினா நான் என்ன செய்வேன் என்று தன் காதலிக்கும் வஞ்சியிடம் கோபம் கொள்ள இயலாமல் கொஞ்சலாக உரைத்தான் கந்தன். இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இப்படி மூப்பர் பேச்ச கேட்டு காடு தாண்டாம் வாழ்றது கந்தா? உனக்கு டவுனுக்கு போகணும், அங்க இருக்கிறது போல வாழணும்னு ஆசையே இல்லையா என்று அவன் மார்பில் சாய்ந்து அவன் நெஞ்சில் இருந்த அடர்த்தியான முடிகளுக்குள் விரலால் அவள் விளையாட, அட கையெடுப்புல சங்கடமா இருக்கு என்று அவன் கூச்சத்தில் நெளிந்தான். யோ, நான் தான் தைரியமா ஆம்பளை மாதிரி உன்னை தேடி வந்து காதலிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ பொம்பளை பிள்ளை மாதிரி நெளியிற என்று அவள் கிண்டல் செய்ய, ஏன் புள்ள பேச மாட்ட? நீ வேட்டு வருமவ, உனக்கு தைரியத்துக்கு கேட்கவா வேணும்? நான் அப்படியா தேன் எடுக்கிற பய? உன்னைய என்னோட சேர்த்து பார்த்தா உன்னைய ஒன்றும் செய்ய மாட்டாங்க, என்னையத்தான் புலிக்கு இரையா மாத்தி விட்டுருவாங்க என்று அவள் கைகளை விலக்கி எழுந்தான் கந்தன். நீ பேச்சை எங்கேயோ கொண்டு போற கந்தா, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. இந்த முறை ஊரை மாத்தும் போது நாம நைஸா நழுவி டவுனுக்கு போயிடலாமா என்று கண்களில் ஆசை மின்ன கேட்டாள் வஞ்சி. இந்தா பிள்ளை, நீ ஏதோ விளையாடுறன்னு நினைச்சேன், நீ ஏன் இம்புட்டு ஆவலா கேக்குற? இங்கிட்டு பனிக்காலம் வருது, கிழங்கெல்லாம் விளையாது. மூப்பரு தெற்கு பக்கம் உள்ள சமநலத்துக்கு போலான்னு சொல்லிட்டாரு. எல்லாரும் ஊருக்குள்ள மூட்டை முடிச்செல்லாம் கட்ட ஆரம்பிச்சாச்சு. நாளைக்கு மறுநாள் ஊரை மாத்திருவோம். எப்படியும் மேற்கு மலை ஏறி அந்த பக்கம் தெற்குல இறங்கவே 2 நாள் ஆகும். இதுல நீ என்னை இழுத்துக்கிட்டு ஓடிட்டா உங்க வேட்டு வர ஆளுங்க முழுக்க வில்லையும் அம்பியும் தூக்கிட்டு வந்துருவாங்க என்று கந்தன் சொல்ல, நீ தான் வேட்டு வருன்னு நடுங்குற, இவங்க என்ன புலியையா வேட்டையாடிக்கிட்டு திரியிறானுங்க? முயலும் புறாவும் இவங்க வேட்டையாடுறது தான். என்னைக்காச்சும் ஓட பக்கம் காடை கிடச்சா அடிப்பாங்க. இப்பவெல்லாம் வில்லம்பு வச்சிருந்தா ஃபாரஸ்ட் ஆபீசருங்க பிடிக்கிறாங்கன்னு எல்லாரும் உண்டி வில்லுதான் வச்சிருக்காங்க. இன்னும் பழச பேசிக்கிட்டு சுத்தாம நாம இங்கிருந்து நழுவ வழி சொல்லு கந்தா. உனக்கு இந்த காட்டு வாழ்க்கை ரொம்ப பிடிச்சிருச்சு, ஆனா எனக்கு இந்த காட்டு வாழ்க்கை பிடிக்கவே இல்லை. ஏதோ ஃபாரஸ்ட் ஆளுங்க வந்து போறப்ப பொண்ணுங்களை கண்ணாலேயே மேயிறானுங்களேன்னு மூப்பரு டவுனுக்கு ஆள் அனுப்பி சீட்டி துணியில எல்லாருக்கும் பாவாடையும் லவுக்கியும் வாங்கி தந்திருக்காரு. இல்லாட்டி இன்னும் 7 முழம் சேலைய செடியில மாட்டாத மாதிரி கட்டிக்கிட்டு காட்டுக்குள்ள வாரது இருக்கே என்று அவள் புலம்ப துவங்கினாள். சும்மா உளறாத வஞ்சி, நாங்க எடுத்த தேனை கொண்டு விற்க போனா என்னென்ன தகுடுதத்தம் பண்றானுங்க தெரியுமா டவுன் ஆளுக. எனக்கெல்லாம் டவுனு பிடிக்கவே இல்லை வஞ்சி. நமக்கு காசு இல்லைனாலும் இந்த காடு சோறு போடும். ஆனா டவுன் ஆளுக அப்படி இல்லை, காசு இல்லைன்னா பச்சை தண்ணி கூட கிடைக்காது என்று வெறுப்போடு சொன்னவன் யாரோ தூரத்தில் வருவதை மரத்தில் இருந்த பறவைகள் பறந்து செல்வதைக் கண்டு உணர்ந்து கொண்டான். ஏ வஞ்சி, யாரோ வராங்க, நீ வேகமா அந்த பக்கம் ஒத்தையடி பாதையில போயிரு, நான் அதோ தெரியிற மரத்துல தேன் எடுத்துட்டு ஊருக்கு வரேன் என்றவளை வேகமாக ஒத்தையடி பாதையில் நகர்த்தி அனுப்பினான். கந்தா, நல்லா யோசி, இதை விட்டா இன்னொரு மாசத்துக்கு நமக்கு ஊரை விட்டு வெளியே வர வாய்ப்பே கிடைக்காது. நீயோ நானும் நினைச்சா கூட காட்டை விட்டு போக முடியாது. நல்லா யோசி, ராவுல உன் குடிலுக்கு பின்னாடி இருக்கிற புங்க மரத்துக்கு பின்னாடி காத்திருப்பேன் என்ன என்று அவனை பிரிய முடியாமல் வருத்தத்தோடு விலகிச் சென்றாள் வஞ்சி. கந்தனுக்கு அவள் சொல்வது காதில் விழுந்தாலும் அதை கேட்டு மறுமொழி கூறும் அளவுக்கு பொறுமை இருக்கவில்லை. யாரும் அவர்கள் காதல் செய்வதை கண்டுவிட்டால் தன் நிலை அந்தோ பரிதாபம் என்று அவனுக்கு நன்கு தெரியும் என்பதால் அவள் போவதை உறுதி செய்து கொண்டு தேன்கூடு இருந்த மரத்துக்கு பக்கத்தில் நகர இருந்தவன் அப்படியே ஸ்தம்பித்து நின்றான். அங்கே ஒற்றை யானை ஒன்று வேகமாக வந்து கொண்டிருந்தது. அதன் காதுக்கு முன்னால் உள்ள சுரப்பியிலிருந்து மதநீர் வழிவது தூரத்திலிருந்து பார்க்கும் போதே கந்தனுக்கு தெளிவாய் தெரிய பயத்தில் வேகமாக தேன்கூடி இருக்கும் மரத்தில் வேகமாக ஏறினான். சத்தம் வராமல் அமர்ந்து கொண்டு அது தன்னை கடக்கும் வரை மூச்சு விடாமல் காத்திருந்தான். ஆனால் அவனின் கெட்ட நேரமோ என்னவோ, கோபத்தில் மதம் பிடித்த அந்த ஆண் யானை காணும் மரங்கள் யாவையும் தன் துதிக்கையால் இடித்தபடி ஓடி வந்து கொண்டிருந்தது. மெல்லிய மரங்களின் கிளைகள் முறிந்து விழ கந்தன் அமர்ந்திருந்த மரம் பெரிய மரம் என்பதால் மரத்துக்கு சேதமில்லை என்றாலும் சரியாக பிடிமானம் இல்லாமல் அமர்ந்திருந்த கந்தனும் அவனுக்கு துணையாக அவன் பார்த்து வைத்திருந்த தேன்கூடும் சேர்ந்தே விழுந்தது.
இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? அடுத்த அத்தியாயத்தோட நாளைக்கு வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுறது உங்கள் ஜெயலட்சுமி கார்த்திக்.